தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை தாங்க. கதிராமங்கலத்தில் வந்துட்டு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தின் மூலமாக அங்கங்கே நெருப்பு வந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, நெடுவாசலில் வந்துட்டு பல பேர் வந்துட்டு இன்னும் வரைக்கும் போராட்டத்தில் தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு, ஹைட்ரோ கார்பன் திட்டம், இப்படி எங்கே பார்த்தாலும் தமிழகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே தாண்டி தற்போது பிக் பாஸ் நிகழ்ச்சி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக தமிழகத்தில் இருக்கும் பட்டி தொட்டி எல்லாத்துலையுமே பட்டையை கிளப்பிட்டு இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது மிகையே ஆகாதுங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க கெடுத்து வந்துட்டு இருக்கிறது நம்மளுடைய ஆர்த்தி தான் அப்படின்னு பல பேர் வந்துட்டு தற்போது சமூக வலைதளத்தில் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு கும்பல் சமூக வலைதளத்தில் நம்ம இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்துட்டு ஒரு பொய்யான நிகழ்ச்சி தான், ஏற்கனவே நடித்த நாடகத்தை தான் தற்போது ஒளிபரப்பு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்துட்டு உண்மையான நிகழ்ச்சி தான், தற்போது அது லைவ்ல தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நாள் முழுக்க நடந்த விஷயத்தை அன்னைக்கு நைட் ஒன்பது மணிக்கு வந்துட்டு எடிட் பண்ணி போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னொரு குரூப் வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை ரொம்ப ஆத்மார்த்தமா நம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த குரூப்லாம் ஆர்த்தியை தான் தற்போது கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி தான் வந்துட்டு அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருக்க யாரையுமே ஒத்துமையா இருக்கவே விட மாட்டாங்க. ஆமாங்க, முன்னாடி வந்துட்டு நம்மளோட ஜூலியை காயத்ரி ரகுராம் கூட சேர்ந்துக்கிட்டு திட்டிக்கிட்டே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இரண்டு நாளுக்கு முன்னாடி ரைசா கூட சேர்ந்து காயத்ரி ரகுராமே வந்துட்டு தலைவியானதுக்கு அப்புறமா பயங்கரமா திமிர் பிடிச்சி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளுடைய கணேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு பயங்கரமான ஜிம் மாஸ்டர், யோகா மாஸ்டர், அவருக்கெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படி இப்படின்ட்டு அவங்கள பற்றியும் பேச ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி யார் இல்லைனாலும் அவங்கள பற்றியே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. மேலும் வந்துட்டு அந்த இடத்துல இருக்கிறதுலே ரொம்ப அதிகமாக பேசிட்டு இருக்கிறது நம்மளுடைய ஆர்த்தி தான். ஆர்த்திக்கு நம்மளுடைய ஜூலி வந்துட்டு பொய்யா நடிச்சா என்ன, நடிக்காட்டினா என்ன, எதுக்காக ஜூலி கிட்ட போயிட்டு ஆனா ஒன்னா நீங்க ஃபேக்கு நீங்க ஃபேக்கு நீங்க ஃபேக்குன்னு சொல்லணும், அதே மாதிரி நீயும் குண்டா இருக்க நீயும் ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூலி சண்டை இழுத்தா ஆர்த்தி சும்மா இருப்பாங்களா? அவங்க ஆக்டருன்ற ஒரே ஒரு குவாலிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு அவங்க ஆக்டர்ன்றதை வந்துட்டு நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். ஆனால் அந்த ஒரு குவாலிஃபிகேஷனை அவங்களாம் நம்பிக்கிட்டு தற்போது ஜூலி கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தரை பற்றி போட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவளை எதுக்குங்க ரைசா கிட்ட மற்றவங்கள மாதிரிலாம் வந்துட்டு பண்ணி காமிச்சிருந்தாங்க. oviya வந்துட்டு ஓவரா மேக்கப் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரைசா கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரைசா வந்துட்டு ஓவரா மேக்கப் போட்டுட்டு இருக்கா அப்படின்ட்டு காயத்ரி ரகுராம் கிட்ட சொல்லியிருந்தாங்க. காயத்ரி ரகுராமை பற்றியும் திட்டாங்க, நம்மளோட பரணியை பற்றியும் பேசிட்டாங்க. அதாவது அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லார பற்றியும் இன்னொருத்தவங்க கிட்ட தப்பு தப்பா போட்டு கொடுத்துட்டு இருக்கிறது நம்மளுடைய ஆர்த்தி தாங்க. ஆர்த்தியால தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி நாசமா போயிட்டு இருக்கு. அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருக்க எல்லாருமே ஒரே குடும்பமா வாழ்வதற்கு தான் வந்திருக்காங்க. ஆனா ஆர்த்தி இருக்க வரைக்கும் இந்த விஷயம் கண்டிப்பா நடக்கவே நடக்காது அப்படின்னு தற்போது சமூக வலைதளத்தில் எல்லாருமே ஆர்த்தியை பத்தி தான் கருத்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.